குருவே சரணம் சரணம்.
ஒரு சாதாரண மனிதன் திடீரென்று ஞானியாகிவிட்டால் எப்படி ஏற்றுக்கொள்வது? பாஸ்கர் அப்படிங்கிறது திண்டுக்கல்லிருந்து கேட்டிருக்காங்க. ஏற்றுக்காதீங்க. உங்களை யார் ஏற்றுக்க சொன்னாங்களா? உங்களை வந்து என்னை ஞானின்னு ஏற்றுக்குன்னு யாராவது சொல்கிறாங்களா? அப்படிலாம் இல்லையே, எந்த ஞானியும் அப்படி சொல்ல மாட்டாங்க. உங்களால் முடியல, அவ்வளோதான். அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியல உங்களால். அவங்க யாரும் வந்து உங்களை அக்செப்ட் பண்ணிக்கணும்னு சொல்ல கிடையாது. உங்களுக்கு நீங்களே தான் அக்செப்ட் பண்ணுறதும் அக்செப்ட் பண்ணாமல் இருக்கிறதும். சாதாரண மனிதனால தான் முடியும். இப்போ எங்கே விண்வெளியிலேருந்து ஒருத்தர் இறங்கி வருவானான்னு? விண்வெளியிலேருந்து ஒருத்தர் இறங்கி வந்தால் ஞானியாக முடியும்? வரலாற்று செருப்பு தைக்கிறவன் தான் அமெரிக்க அதிபராக இருக்கான். டீ ஆற்றினவன் தான் வந்து இந்தியாவின் பிரதமராக இருக்காங்க. ஸோ ட்ரெயினுக்கு காசு, டிக்கெட் எடுக்க காசு இல்லாதவங்க தான் தமிழ்நாட்டு முதல்வராக இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சாதாரண நிலையில் இருந்தவங்க தான் மிகப்பெரிய நிலைக்கு வந்திருக்கிறாங்க. அவங்களால தான் முடியும். திடீர்னு ஒரு நாள் ஞானினா அப்படி ஏற்றுக்கிறதுனா அவங்க யாரும் உங்களை வந்து ஏற்றுக்குன்னு சொல்கிறது இல்லை. அவனுக்கு கடுமையான உழைப்பு மேலே வராமல். அதனால் யாருமே நம்மளை வந்து ஏற்றுக்குங்க ஏற்றுக்காதீங்கன்னு சொல்கிறதில்ல. ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காதும் அவங்க தனிப்பட்ட மனநிலையை பொறுத்தது, அவங்களோட அனுபவத்தை பொறுத்தது. பொறாமை, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஏற்றுக்க முடியாத காரணம் பொறாமை. என்னடா நேற்று வரைக்கும் நான் பக்கத்து வீட்டில் இருந்தான், மாமன் சித்தப்பனாக இருந்தான், அவன் 20 வருஷமாக 25 வருஷம் என்ன பயிற்சி பண்ணிட்டு இருந்தான்னு உங்களுக்கு தெரியாது. அவன் எவ்வளோ ஒரு மாற்றம் உள்ளுக்குள்ள நடந்துகிட்டு இருந்தெல்லாம் தெரியாது உங்களுக்கு. அதனால் எங்கேயோ இருந்து ஒருத்தன் அமெரிக்காவிலேருந்து ஒருத்தன் வந்துட்டான் அப்படின்னு சொன்னால் உடனே ஏற்றுக்குவீங்க. ஏன்னா முன்ன தெரியாது அவன் யார் என்ன உண்மையாக பொய்யான்னு தெரியாது. ஆனால் நம்ம பக்கத்தில் இருக்கிற நம்மளை எப்பயுமே ஏற்றுக்க முடியாது. மனிதனோட மனநிலை தான். எந்த நாணியும் உங்களை வந்து என்னை நாணியை ஏற்றுக்குன்னுலாம் சொல்கிறது கிடையாது. ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காதும் அவங்கவுங்க மன அமைப்பை பொறுத்தது. நம்மளை தான் நம்ம மாற்றிக்கணும் ஒழிய ஞானியை போய் மாற்ற முடியாது, வெளியில் எதையும் சமுதாயத்தை போய் மாற்ற முடியாது. முடிஞ்சால் மாற்றிக்குங்க, இல்லை பொறாமையில் வந்து சாவுங்க.
என்ன புண்ணியம் செய்தேனோ?